கோவை ரெசிடென்சி ஓட்டல் அரங்கில் இந்திய அளவில் பிரபலமான ஹைதராபாத் ஸ்ரீ ஜுவல்லர்ஸ் தனது நகை கண்காட்சியை துவங்கியது. இந்திய அளவில் பிரபலமான ஹைதராபாத் ஸ்ரீ ஜுவல்லர்ஸ் தனது பிரத்யேக நகை கண்காட்சியை கோவையில் நடத்தியது. ஜூலை 4 மற்றும் 5 என 2 நாட்கள் கோவை அவினாசி சாலையில் உள்ள ரெசிடென்சி டவர்ஸ் பால்ரூம் அரங்கில் நடைபெறவுள்ள இதற்கான துவக்க விழா ஹைதராபாத் ஸ்ரீ ஜுவல்லர்ஸ் நிர்வாக இயக்குநர் அபிஷேக் அகர்வால், அர்பிதா அகர்வால் ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியின் ஒருங்கிணைப்பாளர் ரீனா கோத்தாரி ஒருங்கிணைப்பில் நடைபெற்ற இதில் பல்வேறு துறை சார்ந்த முக்கிய விருந்தினர்கள் ரிங்கி ஷா, மீனா ஜெயக்குமார், கவிதா கோபாலகிருஷ்ணன், சந்தோஷி ராஜேஷ், ஹேமா சங்கவி, அனுஷா ரவி ஆகியோர் கலந்து கொண்டு நகை கண்காட்சியை குத்து விளக்கேற்றி துவக்கி வைத்தனர். இந்த கண்காட்சியில் விலை உயர்ந்த வைரம், வைடூரியம், ரத்தினம், பச்சை கற்கள் பதித்த நுண் தங்க நகை வகைகள், வைரம், பிளாட்டினம், பாரம்பரிய திருமண நகைகள், ஆன்டிக் கலெக்ஷன்ஸ் மற்றும் அரிதான கற்கள் பதித்த நகைகள், குண்டன் ஜடாவு மற்றும் போல்கி வெள்ளி நகைகள் கண்காட்சியில் இடம்பெற்றுள்ளன. குறிப்பாக இந்தியாவின் மிகச்சிறந்த நகை டிசைன்களில் பெயர் பெற்ற நகை வகைகள் ஒரே இடத்தில் கிடைக்கும் வகையில் இந்த கண்காட்சி நடைபெறுகிறது. காலை 11 மணி முதல் இரவு 7:30 மணி வரை கண்காட்சி நடைபெறுகிறது.
So just Facebook thing, just you write in one page and just water. Because we also having recording, just help us with that. 50,000. Reena. Model standing. You see me now. இங்க பாருங்க, நான் தான் பாருங்க.
அப்படியே கண்ணாடி பாருங்கக்கா. கண்ணாடி பார்த்து, கண்ணாடி பார்த்து இது பண்ணுங்கக்கா.
इसका फिर वेट इतना नहीं होता ना, वेस्टेज जाता है ना? क्योंकि मेरे पास ऐसे कुछ था तो उसमें बहुत wastage. You should take out and then wear and see. Then I'll have a video.
இன்னைக்கு இங்கே ஸ்ரீ ஜுவல்லர்ஸ் ஃப்ரம் ஹைதராபாத் வந்திருக்காங்க. கோயம்புத்தூரில் ரெசிடென்சி டவர்ஸில் இங்கே இன்னைக்கு அவங்களோட ஷோரூம் ஜுவல்லரி ஷோ ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸ்ரீ ஜுவல்லர்ஸ் வந்து ஹைதராபாத்தில் மட்டும்தான் இருக்காங்க. அவங்க ஒரு 35 இயர்ஸாக இந்த ஜுவல்லரி பிஸ்னஸில் இருக்காங்க. இன்னைக்கு I think they are showcasing their fine ஜுவல்லரின்ட்டு இங்கே ஒரு